இன்றைக்கி நம்ம சவுத் இந்தியன் லைஃப் ஸ்டைலில் பார்க்க போகிறது முட்டை கலக்கி. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். அதை உடச்சி ஊற்றிக்கலாம்.
அதுல தான் இங்க ரெண்டு பிரிவா இருக்கு. அதுலதான் ஒவ்வொரு சங்கங்களும் பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பு நிகழ்ச்சியின் மூலமாக எல்லோருக்கும் செய்தியாக இருக்கிறது.
2 முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெப்பர்,
இயக்குநர் தலைவரையும் புரட்சி தலைவர்.
கொஞ்சம் ஆனியன், அதுக்கப்புறம் கருவேப்பிலை,
தங்கம். ஏய், என்ன பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிற?
அடுத்தது சிக்கன் குழம்பு கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ஏய், அடிபடாத போய்.
இதை நல்லா கலக்கிக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு அது நல்லா காஞ்சோன்னையும் நம்ம இந்த கலக்கி வச்ச கலக்கியை ஊற்றிடலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு. நம்ம வந்து அப்படியே மடக்கி விட்டுக்கலாம் எல்லா பக்கமும். சென்டரில் கொஞ்சம் வேகாமல் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு நிமிஷம் வேக விட்டுட்டு எடுத்துக்கலாம். டேஸ்டான முட்டை கலக்கி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கடையில் வாங்கிறத விட நீங்கள் வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். Thank you.